அதெல்லாம் தொடக்கூடாது போ.
இல்லவா, அது என்ன தோணும்.
அதாக்கா விளக்கு போட்டிங்களா? இப்போதான் விளக்கே போட போகிறோம். நம்ம விளக்கே நம்ம இப்போ தான் வாங்குறோமா?
ಎಣ್ಣೆ ಇದೆಯಂತೆ ಬಾ.
அங்க அங்க.
ಬಾ ಇಸ್ಕೊಂಡ್ ಬಾ ನೀನು.
ஏ ஆண்டி
விளக்கு ஆளுக்கு ஒன்று கணக்கு பண்ணி வாங்கம்மா.
டிக்கெட் தாங்க, எனக்கு ஒரு டிக்கெட்,
இந்தாங்க இந்தாங்க.
நான் வாங்கிக்கவா?
எனக்கு ஒன்று தாங்க.
நான் எத்தனை வாங்கினேன்?
ஆ.
நல்லா இருக்காது.
விளக்கு போடலாம் வாங்க.
நான் அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க. நம்ம ரமே அம்மாட்ட வந்து அம்மாட்ட வந்து.
ஏ தச்சிருந்தா உனக்கு.
ஐ, என்கிட்ட ஒண்ணுதான்.
அது அவ கிட்ட கொடு.
அப்பா, அவ என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு.
உங்களுக்கு ஒண்ணு கையில கொடுத்துறதா? அம்மா நீங்க வச்சுக்கிறீங்களா?
நான் வச்சிருக்கேன்டா ரெண்டு.
நான் தான் என்ன கொடுப்பாங்க இப்போ என்ன? அப்படியே எடுத்துட்டு வாங்க, மேலே பற்றாம என்ன எடுத்துட்டு வாங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க.
வா, எல்லா இடத்தும் கையெல்லாம் ஆக்காத. நீ ஒரு ஓரமா புடிச்சு எடுத்துருவா ஜஸ்ட்மா. ஒரு ஓரமா புடிச்சு எடுத்துருவாங்க. ஆ, கீழே போட்டுறாதீங்க. போ.
ஏய் சீக்கிரம் ஓடு. நான் போட போறேன், நான் போட போறேன்.
என்ன
போட்டுட்டேன்.
நாம தான் எடுத்துட்டு வந்தோம். அது சின்ன குழந்தை தான் எடுத்துட்டு வந்துச்சு.
அது தலையை சுற்றி போடணுமா தெரியல.
அக்கா அக்கா
இது வரேன், இது வரேன்.
தலையை சுத்தணுமா?
தலையை சுற்றி போடணுமா தெரியாம போட்டோம்.
ஆமா, தலையை சுத்தி தான் போடணும்.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
ஆ
ஏய் நான் தொடச்சு போட்டேன்.
ஏ தலை சுத்து. அம்மா வச்சிருக்கியா? ஐயோ என்ன ட்ரெஸ் எல்லாம் தேய்ச்சிட்டு இருக்க? நான் என்னதான் பிள்ளையா நீ போ. கட் பண்ணிடவா? தெரியல, சொல்ல மாட்டேங்கிறீ.
வேண்டாமா, வேண்டாம், எடுத்துட்டேன் நானே.